ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்களாம். அவங்களுக்கு இப்போ வந்து பாரு அஞ்சாங்கிற மாதிரி வய, அங்கிட்டு ஒரு குளம், மாங்குளம்னு அதுக்கு பேர். அந்த மாங்குளத்தில் நல்லா ஒரு மாமரம் இருக்குது. அதில் காயாக காய்ச்சி தொங்குது. தொங்கு தொங்கவும் இவன் வயலுக்கு போயிருக்கான். வயலுக்கு போனோன்னா அந்த மாங்காய் அந்த குளத்துக்குள்ளார நல்லா மீன் கெளுரும் கெண்டையும் கெளுத்தியும் குறவாயுமா இளைஞ்சிருந்துருக்கு. இளையவும் இவன் அந்த மா மீனை பிடிச்சிக்கிட்டு மீனை பிடிச்சி ஒரு துண்டில் கட்டிக்கிட்டு மாங்காய் நல்லா மீனும் மாங்காயும் போட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், சாம்பா காய்ச்சி மாங்காய் அப்படின்னு சொல்லி மாங்காயில் இவ்வளவு பறிச்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு வயலை பார்த்துட்டு வாரேன். வீட்டுக்கு வாரேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா எப்புள்ள புள்ள குழம்பு வச்சு சோறாக்கி மீன் மாங்காயும் பச்சை மீன் மாங்காயும் போட்டு வை குழம்பு, நான் போய் குளிச்சுக்கிட்டு வாரேன்னு சொல்லி இவன் குளிக்க போயிட்டான். இவன் என்ன பண்ணவும் நல்லா சோறு காசு போட்டு வடித்து இந்த மீன் மாங்காயும் போட்டு குழம்பு வச்சு ஒரே ஆள் தின்னுட்டான். தின்னுபிட்டு குந்திருக்காளாம். எப்போ புருஷன் வருவா வருவான்னு குந்திருக்காளாம். இவன் குளிச்சு குளிச்சு நம்ம பொண்டாட்டி குளிச்சுட்டு சோறு ஆக்கியிருப்பா, மீன் குழம்பு வச்சுருப்பா, நம்ம போய் திங்கலாம் அப்படின்ட்டு இவன் சந்தோஷமாக வாரேன். மீன் மாங்காயும் போட்டு குழம்பு வச்சுருப்பா, நம்ம திங்கலாம் வா அப்படின்ட்டு இவன் இங்கேருந்து வாரேன். வந்தோடனே குளிச்சுட்டு புள்ள புள்ள சாப்பாடு போடு புள்ள. இவன் அந்த ஒரு மரக்க அரிசி சோத்தியும் தின்னுட்டா, இந்த மீனெல்லாம் தின்னுபிட்டு ஐடியாவுக்கு பண்ணுறா பாரு. இவன் வரக்குள்ளர வேப்பந்தழை எடுத்து ஆடிக்கிட்டு சாம்பா காய்ச்சி மாங்காயை தின்னியா, சாம்பா குளத்து மீனை பிடிச்சி தின்னியா அப்படின்னு இங்கே இருந்து ஆடிக்கிட்டு அங்கே வரத போகிறாளாம். சாமி ஐயோ சாமி ஐயோ சாமின்னு அவன் கும்பிட்றானா. ஐயோ நான் செஞ்சது தப்பாக இருக்கட்டும், நான் மீன் என்னமே பிடிக்கலை, நான் மாங்காய் என்னமே பறிக்க கும்பிட்றானா. ஐயோ தின்னு விட்டு நக்கிட்டு திட்டுறான், தின்னு தின்னுபிட்டு உக்காந்துருக்கான் அவ. இவன் சாமி சாமின்னு கும்பிட்றானா இவன் பொண்டாட்டியை போய். நான் மீன் குழம்பு தின்னது இல்லாமல் இவன் சாமி சாமின்னு கும்பிட்றானா அவளை போய். அதனால என்ன ஐடியா போச்சு அவளுக்கு. ம்.
அவ்வளோ.